கவர்மெண்டால இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கு. இது ஒன்று, இது எங்கடால மூலிகை, எங்கட கோஆபரேஷன்லேயே சரி கட்டுற மூலிகையில தான் செய்து படுறது.
உடல் எடை உங்களும் கட்டாயமா குடிங்க. லியானா எடுத்து பா குடிச்சு பாருங்க. சரியா பதினஞ்சு நாள்ல உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
சூப்பர் ப்ராடக்ட் ஒன்று, ப்ரீமியம் ப்ராடக்ட் ஒன்று.
மைண்ட் செட் ஒன்று வருது. மற்றது காலுக்கும் எல்லாம் கழுத்தாக இருக்கு. எப்போவுமே ஆயுர்வேதம் வந்து இலங்கையை பொறுத்தவரையில் best medical.
Miracle natural hair oil. உங்களோட முடி கொட்டுறது பிரச்சனை, முடி வெள்ளையாகுறது பிரச்சனை, இது அந்த எல்லாம் பிரச்சனைக்கும் இதுதான் சொல்யூஷன்.
கோவிட் நேரத்தில் நாங்கள் எல்லாருமே இன்ஜெக்ஷன் அடிச்சிருப்போம். இன்ஜெக்ஷன் அடிச்சாக்களுக்கு வந்து இப்போ ஒரு மூணு நாலு வருஷம் கடந்த பிறகு இந்த துடைகள் வந்து உட்கார்ந்து எழும்ப இயலாது, மூட்டு வலியா இருக்கும், நெஞ்சு வலியா இருக்கும், அடிவயிறு வலியா இருக்கும்.
எழுநூறுவாக கொடுக்குறது, முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிருக்குது.
விசேஷமா பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு இந்த
கால் வலி, மூட்டு வலி, நரம்பு வருத்தம், அதுகளுக்கெல்லாம் நாங்கள் இவ்விடத்திலேயே
மிளகு, கூடு, இஞ்சி போன்ற ஔஷதங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு.
லிப்ஸ்டிக் போட தேவையில்லை. இது யூஸ் பண்ணுற டைம்ல லிப் பாம்லேயே ஒரு கலர் போட்டு தான் சரி கட்டிருக்குது.
ஃபேஸ் அண்ட் பாடி க்ளோ ஆகும். இது ஒரு நல்ல சிறந்த மூலிகை மாத்திரை. அதனால்
கோல்டன் ஃபேர்னஸ் கிரீம்,
துளசி, இஞ்சி, கராம்பு, கொத்தமல்லி, வெள்ளைப்பூடுகள் மாதிரி தான் அடங்கியிருக்கு. யாழ் மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். Jaffna Bala YouTube channel இங்க வந்திருக்கிறாங்க. முதற்கண் வணக்கம். Jaffna Bala யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Right, okay. எங்களுடைய இன்றைக்கு jaffna ட்ரேட் ஃபேர்ல என்னன்னு கேட்டா, எங்களுடைய நிறுவனம் வந்து மெகா கேரிங், மெகா கேரிங் தான் எங்களுடைய நிறுவனம். எங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் இருக்கு வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் கொழும்புல தான் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் ஜெஃப்னாவுக்கு இந்த ட்ரேட் ஃபேருக்கு வந்திருக்கிறோம். எங்களுடைய நான் தயாரிப்புகளை காட்டுறோம். இது வந்து பெக்ரிகேர், இந்த இருக்கு பெக்ரிகேர் என்னன்னு சொல்லி. இந்த பெக்ரிகேர் வந்து கோவிட் நேரத்தில் நாங்கள் எல்லாருமே இன்ஜெக்ஷன் அடிச்சிருப்போம். இன்ஜெக்ஷன் அடிச்சாக்களுக்கு வந்து இப்போ ஒரு மூணு நாலு வருஷம் கடந்த பிறகு இந்த துடைகள் வந்து உட்கார்ந்து எழும்ப இயலாது, மூட்டு வலியா இருக்கும், நெஞ்சு வலியா இருக்கும், அடிவயிறு வலியா இருக்கும், கை கால் வருத்தமா இருக்கும், ஷோல்டர் பெயின் வரும், கண் பார்வை குறைவா இருக்கும், ஞாபக சக்தி குறைவா இருக்கும். அதே சமயம் வந்து இந்த காய்ச்சல் வரும். காய்ச்சல் வந்தா நாங்க மறந்து எடுத்துருவோம், காய்ச்சல் இல்லாம போயிடும். ஆனா கை கால் மடிக்க இயலாது, விரல்கள் மடிக்க இயலாது. நாங்க இவ்வளவு பேர் பார்க்கிறோம், கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கான சரியான சொல்யூஷன் தான் இந்த மூலிகையால நிரப்பப்பட்ட பெக்ரி கவர். இது வந்து நீண்ட காலமாக இருக்கும். தலைவலி, நினைவாற்றல் இழப்பு, மார்பு வலி, மாரடைப்பு, கருச்சிதைவுகள், மூச்சுத்திறல், அது இல்லாம பாலியல் சிக்கல்கள் இன்றைக்கு நிறைய பேருக்கான பெரிய பிரச்சனையா இருக்கிறது வந்து பாலியல் சிக்கல்கள், மாதவிடாய் நிறுத்தம், பார்வை குறைபாடு, பக்கவாதம், மூட்டு வலி, பசியின்மை, பீனிசம், தோல் பிரச்சனைகள், ஆஸ்துமா, சிறுநீரக பிரச்சனைகள், ஆற்றல் இல்லாமை, வலிப்பு தன்மைகள், வலிப்பு, இதுகளுக்கு எல்லாமே தயாரிக்கப்பட்டது வந்து இந்த மூலிகையால தயாரிக்கப்பட்ட பேக்கரி கவர். இது வந்து டாக்டர் அப்ரூவல். எங்களோட பேஜில் போய் பார்க்கலாம். நீங்க மெகா கேரிங் என்ற பேஜில் போய் பார்க்கலாம். மெகா கேரிங் பேஜில் போய் பார்க்கலாம். போய் பார்க்க மெகா கேரிங் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துக்கொள்ள முடியும். இதுல ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் இருக்குது.
நாங்கள் லியானாவுக்கு வருவோம்.
மற்றும் தொழில்துறை வாகனங்கள் போன்ற பாரிய சக்திகளை ஒன்றிணைத்து இந்த Jaffna Expo two thousand twenty three இன்னும் இந்த சர்வதேச
லியானா வந்து இது வந்து ஒரு கேப்சூல் தான். இது வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு இப்படி வரும். இதில் இந்த இந்த பாக்ஸில் வந்து முப்பத்தி ஆறு டேப்லெட் வருது. சரியோ? இந்த டேப்லெட் வந்து எப்படின்னு கேட்டால் நாங்கள் இந்த டேப்லெட்டை உடைச்சி சாப்பிடலாம். இந்த டேப்லெட்ல வந்து என்ன அடங்கியிருக்குன்னு கேட்டால் துளசி துளசி, இஞ்சி, கராம்பு, கொத்தமல்லி, வெள்ளைப்பூடுகள் மாதிரி தான் அடங்கியிருக்கு.
கண்காட்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் அனைவரும் இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதையும் உங்கள் அனைவரையும் நாங்கள் இந்த மாலை பொழுதிலே வருக வருக என உங்களை நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம்.
நாங்கள் பார்க்கலாம், நீங்களும் அந்த டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இதுகளை வந்து. சரியா? இது வந்து மூலிகைகள் வந்து மூலிகை மருந்து, அதனால சாப்பிட்டு பார்க்கலாம், நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சரியா? மூலிகையால் செய்யப்பட்ட மருந்து இதெல்லாம் வந்து. மற்றபடி அது இல்லாமல் இது வந்து பிளாஸ்டிக் இல்லை, இது பிளாஸ்டிக் இல்லை. இது வந்து தொண்டையில போவைக்கே கரைஞ்சிரும். இது வந்து இது வந்து மூலிகையால் தயாரிக்கப்பட்டது, பிளாஸ்டிக் ஒன்றும் இல்லை.
இன்று இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் மூன்றாவது நாள் மிகவும் கோலாகலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ஆகையால இந்த லியானா எப்படி குடிக்கிறேன்னு கேட்டால், லியானா குடிக்கிறதால வந்து முகத்துல இருக்கிற பிக்மெண்டேஷன் இல்லாம போகும், பருக்கள் இல்லாம போகும், முகத்துல இருக்க படுக்கள் மற்றபடி முகத்துல இருக்க சுருக்கங்கள் வராது. அதே சமயம் தலைமயிர் நல்லா வளரும், தலைமயிர் பழுக்காது.
இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியினை நீங்கள் பார்வையிட்டு செல்வது மட்டுமல்ல, இங்கே விசேட விலை கழிவுடன் நீங்கள் நீங்கள் பொருட்களை கொள்வனவு செய்து கொள்ள முடியும் என்பதனையும், ஆண்டுக்கு ஒரு முறை நாங்கள் இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியினை வருடா வருடம் நாங்கள் இந்த யாழ்ப்பாண மண்ணிலே நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றோம்.
இன்னைக்கு நிறைய பேருக்கு யங் ஜெனரேஷனுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை தலைமயிர் கொட்டுறது, தலைமயிர் பழுக்கிறது, தலைமயிர் வெடிக்கிறது. அந்த மூ எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன். அது இல்லாம இந்த லியானா, அது இல்லாம என்னன்னு கேட்டா லியானா குடிக்கிறதால வந்து இது வந்து உடம்பு உடம்புக்கும் வந்து நாங்கள் உடம்புல வந்து அழுக்கற்ற கொழுப்புக்களை இல்லாமாக்கி எங்களோட உடலை வந்து தேவையான அளவுக்கு வச்சு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா இதை குடிக்கிறதால ஸ்லிம்மிங் டேப்லெட்னு சொல்லலாம். இதை வந்து அந்த மாதிரியும் குடிக்கலாம். அது வந்து அது அதுக்கான சரியான தீர்வு. உடல் எடை உள்ளவங்க கட்டாயமா குடிங்க. அது வந்து உடல் எடை உள்ளவங்க கட்டாயமா குடிங்க.
நாங்கள் யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, கொழும்பு இஎம்ஐசிஎச், மெட்டிக்கலோ கல்லடி சிவானந்தா மைதானம், யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்திலும் ஆண்டுதோறும் நாங்கள் நடத்தி இந்த வருடம் இந்த யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் மைதானத்திலே இந்த சர்வதேச வர்த்தக இந்த ஆண்டுக்குரிய அடுத்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியினை எமது திருகோணமலை மண்ணிலே நடத்த இருக்கின்றோம் என்பதனையும் நாங்கள் உங்களுடன் கூறிக்கொள்கின்றோம்.
லியானா எடுத்து பா குடிச்சு பாருங்க. சரியா பதினஞ்சு நாள்ல உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இதை குடிக்கணும் அப்படின்னு கேட்டா இரவு சாப்பாட்டுக்கு பிறகு ஒன்றும், காலையில சாப்பாட்டுக்கு பிறகு ஒன்றும் குடிச்சு சரியா பதினஞ்சு நாள் குடிச்சு பாருங்க. அதுக்கான ரிசல்ட்ஸ் அதுக்கு எங்களோட ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் இருக்கு. நீங்க நான் தர ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் அதை பார்த்து நீங்க எங்களை கண்டெக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். சரியோ? இது வந்து எங்களோட கம்பெனி மெகா கேரிங். சரி. இது எங்களோட ஃபோன் நம்பர் இருக்கு. இதுல ஃபோன் நம்பர்லாம் இருக்குது. சரியோ? இதை குடிக்கலாம். அது இல்லாம இதுல இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு கேட்டா இந்த லியானா டேப்லெட் பாவிக்கிறதால வந்து பெண்களுக்கு, விசேஷமா பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு இந்த லியானா டேப்லெட்.
அந்த வகையில் நீங்கள் அனைவரும் இந்த மாபெரும் சர்வதேச வர்த்தக கண்காட்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதனை நாங்கள் இந்த நேரத்திலே உங்களுக்கு கூறிக்கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என இந்த நேரத்திலே உங்களை அழைத்திருக்கின்றார்கள் ஏற்பாட்டாளர்கள்.
என்னன்னு கேட்டா சில பெண்களுக்கு வந்து மாதவிடாய் நேரங்கள்ல வலியும் வருத்தங்களும் இருக்கும். அப்படியான பெண்கள் வந்து இந்த இந்த லியானா டேப்லெட்டை குடிக்கிறாங்க. எப்படி குடிக்கிறான்னு கேட்டா மாதவிடாய் ஏற்பட்டு வலியான நாள் அன்னைக்கு மட்டும் காலையில சாப்பாட்டுக்கு பிறகு ரெண்டு டேப்லெட்டும், மதியம் சாப்பாட்டுக்கு பிறகு ரெண்டு டேப்லெட்டும், இரவு சாப்பாட்டுக்கு பிறகு ரெண்டு டேப்லெட்டும் எடுக்கணும்.
நிச்சயமாக இங்கு வரும் அனைவரும் நீங்கள் இங்கே உங்களுக்குரிய இலத்திரனியல் சாதனங்களை மிகவும் குறைந்த விலையிலே எடுத்துக் கொள்வதற்கு ஒரு அரிய சந்தர்ப்பத்தினை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் எமது மீடியம் ட்ரேடிங் கம்பெனியினர்.
அந்த ஒரே நாள்ல ஆறு டேப்லெட் முடிஞ்சிடணும். அதுக்கு பிறகு இரவுல மாத்திரம் ஒரு டேப்லெட் எடுத்துக்கொண்டு போகணும் இந்த லியானா டேப்லெட். அது இல்லாம லியானா டேப்லெட் அப்படின்னு கேட்டா face and body glow, face and body glow ஆகும். இது ஒரு நல்ல சிறந்த மூலிகை மாத்திரை. அதனால அனைவரும் இதை ஆண் பெண் ரெண்டு பேருமே குடிக்கக்கூடிய டேப்லெட் தான் லியானா டேப்லெட். இப்போ நாங்கள் தேர்ட் ஃபோர் தேர்ட் ஃபைவ் மூலியமா ஜெஃப்னாவுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
எமது இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் எமது இலங்கையில் நாடு பூராகவும் எமது இந்த எக்ஸ்போ சர்வதேச வர்த்தக கண்காட்சியுடன் பயந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் ஒரு சில நாட்கள்ல ஜெஃப்னாவில் உள்ள எல்லா ஃபார்மசிகளும் எடுக்க முடியும். இப்போதைக்கு jaffna இல்லாமல் நாங்கள் மற்ற எல்லா இடங்கள்லையும் ஸ்ரீலங்காவில் எங்கே போனாலும் நீங்கள் ஃபார்மசிகள் எடுக்கலாம். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து jaffna எல்லா ஃபார்மசிகளையும் இது அவைலபிள். அப்படி எடுக்க முடியாதாக்கள் மெகா கேரிங் இந்த பேஜுக்கு போங்க, இல்லாட்டி லியானா பேஜுக்கு போங்க.
எமது மீடியல் ட்ரேடிங் கம்பெனியினர் நம்பர் நானூற்றி முப்பத்தி எட்டு சரவத்துறையிலிருந்து இப்போது யாழ் தமிழிலும் காலடி
அந்த வாட்ஸ்அப்போட தொடர்பு கொள்ளுங்க. அந்த வாட்ஸ்அப்ல இந்த நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வீட்டுக்கே வந்து குரியர் பண்ணி தானதை வந்து லியானா பாவிங்க, ஆரோக்கியமா இருங்க.
இதுல பாத்தீங்கன்னா இலங்கை ஆயுர்வேத மருந்துகள் கூட்டுத்தாபனத்துல ஒரு ஸ்டால் போட்டிருக்கு, அதுல நிக்கிறோம். வணக்கம் அண்ணா, என்ன ரசம் பண்ண அந்த இங்க என்ன இது என்னென்ன இதில் இருக்கு?
வணக்கம். இது நம்ம நாங்கள் மூன்று நாளாக நாங்கள் கொழும்புலேருந்து வந்திருக்கோம். இந்த ஆயுர்வேத ஔஷத கூட்டுத்தாபனத்திலிருந்து மூன்று நாலு நாள் கடந்த நான்கு நான்கு நாட்களாக ப்ரொமோஷன் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கோம். கணக்க சனங்கள் வாராங்க.
Line in.
எல்லாவித ஆயுர்வேத மருந்துகளும் இந்த இந்த நாலு நாட்கள் உங்களை பெற்றுக்கொள்ள முடியும். பத்து வீத டிஸ்கவுண்ட் சலுகை விலை விலையில பெற்றுக்கொள்ள முடியும்.
ரைட் ரைட் ரைட்.
அதோட எங்களோட ஆயுர்வேத மருந்துகள், அத்துடன் அந்த கை கால் மசாஜ் நல்ல பயிற்றப்பட்ட ஓ பயிற்றப்பட்ட ஒரு அதாவது தலை கால் பாதம் தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் ஐநூறுரூவா, மூன்று செய்கிறேன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
அந்த மசாஜ் பாதனா என்னமே அதுக்கு எவ்வளவு காசு அதுக்கு எடுக்கிறீங்க? ரைட் ரைட். ஆ ஓகே ஓகே, சரி சரி. ஓகே, இந்த ரசத்துல வந்து என்னென்ன உள்ளூடல் இருக்கு, இதுல என்ன நன்மை இருக்கு?
இதில் வந்து இந்த செரிமான பிரச்சனைகள், அந்த ஓ அஜீரண கோளாறு, அதுக்கு இதில் வந்து மிளகு,
நாங்க நம்மள வீட்டுல அப்படி ரசம் மாதிரி வயிற்று செரிமானம். ரைட் ரைட்
கண்காட்சியானது இன்று மூன்றாவது நாளை
பூடு, இஞ்சி போன்ற ஔஷதங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. இது இயற்கை நூறு வீதம்
ரைட் ரைட் ரைட்.
இன்னும் இருப்பது ஒரே ஒரு நாட்கள் மட்டுமே.
இயற்கையினால தயாரிக்கப்பட்ட மூலிகை. இன்னும் பல
மாபெரும்
இதில் இருக்கு.
இருக்கு நம்மளோட
சர்வதேச வர்த்தக கண்காட்சியிலே
இப்போ நம்மளா இந்த ஆயுர்வேத மருந்துகள் வந்து இலங்கையில இப்போ யாழ்ப்பாணத்தை வேண்டா எங்க வேண்டலாம்? இங்க இருக்குல்ல இது எங்க வேண்டலாம் இது?
இங்கே இருக்கிற யாழ்ப்பாணத்தில் கே கே வீதியில் அந்த அண்ணா நகர் ஃபுட் சிட்டி
விசேட விலைக்களுடனான பொருட்களையும் கொள்வனம் செய்து
ஆமாம்,
அதுக்கு பக்கத்தில் எங்களோட
கொள்ள முடியும் என்பதனை
ரைட் ரைட்.
ஒரு சேல் சென்டர் இருக்கு,
இந்த நேரத்திலே
சரி, இதுல வந்து இந்த ஆயுர்வேத மருந்துகளை
அங்கே எடுக்கலாம், மருந்து எடுக்கலாம்.
யாழ் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரி
அது போக நாடளாவிய ரீதியில் பதினேழு கிளைகள் இருக்கு எங்கட.
எமது இந்த
கண்டி, யாழ்,
Bluetooth mode.
சர்வதேச வர்த்தக கண்காட்சியானது நாளை
அனுராதபுரம், மாத்தறை, காலி, ரத்னபுரி,
சரி
Bluetooth connected.
அப்படி பதினேழு இடங்கள் இருக்கு. அதோட
மாலையுடன்
சரி
எங்களுக்கு மூலி மூலிகை தோட்டங்கள் இருக்கு.
இறுதி நடைபெற அவர்களுக்கான கட்டுமானம்,
எங்க இல்லை எங்கட மூலிகை தோட்டத்துலையும் நாங்கள் எடுக்கிறோம், அதே நேரம் வெளியிடங்கள்ல இருந்து எடுக்கிறோம்.
இறக்குமா. சரி சரி
ஃபேக்ட்ரி இருக்கு.
எரிசக்தி, தொழில்துறை கருவிகள்,
நான் எங்கட பிரதான காரியாலயத்தில் தான் ஃபேக்ட்ரி இருக்கு.
சரி சரி
விவசாயம், கல்வி, சுகாதாரம் ஆகிய
சுத்தமான முறையில், விஞ்ஞான முறையில், நல்ல நல்ல சுகாதார முறையில் செய்யப்படுது.
சரி சரி.
நாளை இரண்டாம் தேதி மாலையுடன் எமது இந்த இங்கே வர்த்தக கண்காட்சியினை எமது யாழ் கொள்ள வேண்டும் என்று மற்றும் உபகரணங்கள், தொழில்துறை மற்றும் பொறியியல், மீன்பிடி உபகரணங்கள்
இதில் பாருங்க வந்து கால் மசாஜ் வந்து போட்டுருக்கீங்கன்னா எப்படி இருக்கு ஆயுர்வேத மசாஜ் எப்படி இருக்கு?
உண்மையாக அது நீண்ட நாளை பிறகு நாங்கள் செய்கிற எங்களோட வேலையின் தன்மையை பொறுத்து இந்த ஒரு உண்மையா ஒரு உன்னதமான இதாக இருக்குது.
கண்காட்சியினூடாக பார்த்து மகிழ முடியும் இந்த நேரத்தை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வந்து ஒரு ஒரு- ஒரு ஃப்ரீயாக ஒரு ஸ்ப்ரிங்கில் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிறோமோ அது என்ன ஒரு மைண்ட் செட் ஒன்று வருது.
இங்கு இருந்து பல கம்பெனிகள் ஒன்று சேர்ந்து இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியினை செய்திருக்கிறார்கள்.
மற்றது காலுக்கும் எல்லாம் கழுத்தாக இருக்குது. எப்போவுமே ஆயுர்வேதம் வந்து அஹ், இலங்கையை பொறுத்தவரையில் பெஸ்ட் மெடிக்கல் தான்.
ஆக வகையிலே நீங்கள் இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியிலே நீங்கள் வருவதன் மூலம்
மற்றபடி இதை வந்து உண்மையாக இந்த ஆயுர்வேதிக்கை வந்து இப்ப எல்லாருமே வந்து பயன் என்ன குறிப்பாக வந்து அஹ், நீண்ட நேரம் அஹ், அந்த நீண்ட நேரம் நின்று ஒர்க் பண்ணுற ஆட்கள் மற்றும் இந்த மார்க்கெட்டிங் சைடில் வந்து ஒர்க் பண்ணுற ஆட்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வந்து.
வேலை செய்து போதிய கொள்வனவு செய்து கொள்ள முடியும்.
வணக்கம் ஐயா.
இந்த ஆயுர்வேத மசாஜ் நன்மை பற்றி சொல்லுங்கண்ணா.
வர்த்தக கண்காட்சியிலே கலந்து கொள்வதன் மூலம்
இந்த ஆயுர்வேத மசாஜ் நன்மை பற்றி.
இது ஆயுர்வேத மருந்து கூட்டுறாபத்துல தான் சார் நடக்குது.
உங்கள் விதமான நிகழ்வுகளை உற்பத்தி கொள்ள
இலங்கை கவர்மெண்டால கவர்மெண்டால இது முத முறையாக யாழ்ப்பாணம் பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு நீங்கள் ஒரு சிறிய பொருட்களையும் கொள்வனவு செய்து கொள்ளலாம் என்பதையும், அது மட்டுமல்ல உங்களுக்கு தேவையான ஆலய
இது வந்து இங்க உள்ள மக்களுக்கு இந்த சேவை இப்படிதான் நடக்குதுன்றதை தெரியாதபடியால நாங்க இதை செய்து காட்டுறோம். ஏன்னா எல்லாம் பிரைவேட் அங்கங்க போயிட்டு தானே செய்யறாங்க. இந்த கவர்மெண்டால இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கு.
இது ஒன்று. இது எங்கடால மூலிகை, எங்கட கோஆபரேஷன்லேயே சரி கட்டுற மூலிகையில தான் செய்துபடுறது. எல்லா ஒயிலும் எங்கட கையாலே செய்யப்படுற எண்ணெய்கள் தான், தைல வரைகள். அதனால இந்த கால் வலி, மூட்டு வலி, நரம்பு வருத்தம் அதுகளுக்கெல்லாம் நாங்கள் இவ்விடத்திலேயே ஒயிலால மசாஜ் பண்ணி விட்டு குணமாக்கி செய்து காட்டுறோம்.
விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றது.
சரி. நிறைய ஆட்களுக்கு இது குணமாக இருக்கு. இது நாங்கள் வந்து சல்லியை விட சல்லியை விட ஒரு மருத்துவ ரீதியாக பார்க்குறோம். இங்க உள்ள மக்களுக்கு இது சேவையாக நாங்கள் செய்கிறோம்.
சரி,
நூறு ரூபாவுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும்
சரி,
நம்மளா இதுக்கு கட்டணம் எவ்வளவு?
இதுக்கு ஐநூறுரூவா தான் நாங்கள் எடுக்கிறோம். ஏன்னா இந்த ஒயில் மூலிகையெல்லாம் தேடிக்கிற கொஞ்சம் கஷ்டம். இது வந்து கவர்மெண்ட்டுக்காக இது செய்யும்.
தேவையில்லை.
ஓகே அண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா பிலிஸ் என்ற பேரில் சலவைத்தூள், சவுக்காய கட்டி எல்லாமே அறிமுகப்படுத்திக்கலாம். வணக்கம் அண்ணா, உங்களோட தயாரிப்பு பற்றி சொல்லுங்க அண்ணா.
வணக்கம். வணக்கம். நம்ம வந்து எல்எஃப் ஹோல்டிங் நம்ம அவிசாவில இருந்து தான் இந்த jaffna யாழ்ப்பாணம் இந்த எக்ஸிபிஷனுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணிருக்குது. நம்ம கிட்ட இருக்குது உங்க வீட்டுக்கு தேவையானது எல்லாம் கிளீனிங் ஐட்டம் டுவெண்ட்டி பர்சன்ட்ல இருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டு நம்ம இங்கே இருந்திருக்குது. இந்த வந்து இது வந்து நம்ம கம்பெனியில் நம்பர் ஒன் ப்ராடக்ட் ஒன்று பிளிஸ் வாஷிங் பவுடர் ப்ராடக்ட். இது வந்து கையிலையும் கழுவேலும் வாஷிங் மிஷினுக்கும் போடலும். சூப்பர் சூப்பர் ப்ராடக்ட் ஒன்று, ப்ரீமியம் ப்ராடக்ட் ஒன்று இங்கே வா வாங்க. ஒரு இந்த விலை தான் அடிச்சிருக்குது இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இன்னுக்கு
பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா அடித்த விலை இப்போ இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறீங்க.
கொடுக்குறது. ஆமாம், நான் நம்பர் ஒன் ப்ராடக்ட் ஒன்று. இன்னொரு ப்ராடக்ட் இருக்குது. இது வந்து இன்னொரு பிராண்ட் ஒன்று, நம்ம வாஷிங் பவுடர் பிராண்ட் ஒன்று, ஆல்ஃபா லைட். இது வந்து ஒரு கிலோ இருநூறுவாக கொடுக்குறது. முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிருக்குது.
இது வந்து என்ன லிக்விட் என்ன பவுடர் இல்லாமல் கொஞ்சம் இதாக இருக்கா?
இல்லை, இது வந்து சல்ல மார்க்கெட்ல இருந்து அடுத்த பவுடர் மாதிரியே தான். ஆனால் ப்ரொமோஷனுக்குனால இருநூறுவாக்கு ஒரு கிலோ கொடுக்குது.
சரி, அடுத்தது
அடுத்தது கிச்சன் ஐட்டம் எல்லாம் கழுவுறது இது இருக்குது. இது வந்து dish wash powder Keen பிராண்டில் ஒரு அறுநூத்தி ஐம்பது கிராம் பாட்டில் இருநூத்தி முப்பத்தஞ்சு அடிச்சிருக்கு.
dish wash.
ஆனால் நூற்றி இருபது ரூபா கொடுக்குறது ப்ரொமோஷன் போட்டுட்டு.
ரைட் ரைட் right
toilet போல் கிளீனாக இருக்குது. இந்த விலையை அடிச்சிருக்குது இருநூத்தி இருபது ரூபா கொடுக்குறது.
ஓகே
அரை லிட்டர் இருக்குது இதில்.
சரி, அது மாதிரி டிஷ் வாஷ்.
இது வந்து கிச்சன், ஆமாம், கிச்சன் ஐட்டம் கழுவுறது வந்து கீன் பிராண்டில் ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம் டப் வந்து இந்த பெருசு டப் நூறுரூவாக்கு கொடுக்குறது.
ரைட் ரைட் சீப் தான்.
ஜஸ்ட் நூறுரூவா.
ம்
டிஷ் வாஷ் மூணு சோப்பு இருக்குது கிச்சன் ஐட்டம் கழுவுறது கீன் பிராண்டில். அது வந்து அடிச்சிருக்குது நூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஆனால் நூறுரூவாக்கு கொடுக்குறது. இது நூறுரூவா, அது நூறு.
ரைட் ரைட் ரைட்.
இப்படி ஏகப்பட்ட தயாரிப்புகள் இருக்குண்ணே.
ஆமாம், இந்த எல்லாம் ஐட்டம் இருக்குது. கிச்சன் லிக்விட் ஐட்டம் இருக்குது. நானூறுரூவா கிட்ட அடிச்சிருக்குது, ஆனால் இரநூத்தி இருபது ரூபா கொடுக்குறது.
சரி
இது சினமன் ஃப்ரேக்னஸில் இருக்குது, லைம் ஃப்ரேக்னஸில் இருக்குது. இது வந்து கிச்சன் ஐட்டம் கருவல் லிக்விட் பாட்டில் ஒன்றரை லிட்டர் இருக்குது, எட்டுநூறு அடிச்சிருக்குது. ஆனால் இன்னைக்கும் நாளைக்கும் ஐநூறுரூவாக்கு இந்த ஒரு லீ ஒன்றரை லிட்டர் பாட்டில் நம்மளுக்கு கொடுக்கணும்.
சரி
இந்த மாதிரி உடுப்பு வாசத்துக்கு போடுறது கம்ஃபர்ட், உடுப்பு கழுவுறது லிக்விட், அது எல்லாம் ஒன்றரை லிட்டர் பாட்டில் ஐநூறுரூவாக்கு நம்ம கொடுக்குறது. வாசம் அடிக்கிறது பாட்டில் வந்து எட்டுநூறுரூவா கொடுக்குறது.
சரி சரி.
அந்த மாதிரி தான். இது வந்து இலங்கையில இருக்குது number one branded body soap ஒன்று, லைரா பிராண்ட். இது இலங்கையிலே நிறையா பேர் இந்த பிராண்ட் இப்போ இந்த இது இந்த பிராண்ட் பற்றி தெரியும்.
யூஸ் பண்ண இப்போ. ம்
அதனால இந்த பிராண்ட் ப்ரொமோஷனுக்காக நாலு பிராண்ட் நாலு கலர்ல நாலு எடுத்தா ஒரு இந்த பெக்கு வந்து முந்நூறுரூவா கொடுக்குறது.
ஓகே ஓகே.
அப்போ எழுபத்தஞ்சு தான் ஒரு சோப்பு.
ஒரு சோப்புன்ற விலை. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரில் வந்து நிறைய சாமான்கள். இது இந்த ஆட்டுப்பால் சாப்பிட்காரன்.
இது வந்து பெண்களுக்கு, ஆமாம், பெண்களுக்கு தேவையான எல்லாம் பியூட்டி ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்குது. இது வந்து கோல்டன் ஃபேர்னஸ் க்ரீம். இது எல்லாத்துக்கும் தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டு இருக்குது. உங்களுக்கு தேவையான லிப் பாம் இருக்குது. இது வந்து கலரோடு இருக்குது. லிப்ஸ்டிக் தே போட தேவையில்லை. இது யூஸ் பண்ணுற டைம்ல லிப் பாம்லேயே ஒரு கலர் போட்டு தான் சரி கட்டு இருக்குது.
சரி
இது எல்லாத்துக்கும் தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டு இருக்குது. ஐ ஜெல் இருக்குது, நைட் க்ரீம் இருக்குது. இதுதான் நம்மளோட மெயின் ப்ராடக்ட். இது வந்து hair oil, miracle natural hair oil. உங்களோட முடி கொட்டுறது பிரச்சனை, முடி வெள்ளையாகுறது பிரச்சனை, இது அந்த எல்லாம் பிரச்சனை இருக்கும். இதுதான் சொல்யூஷன் மிரக்கல். இதுவும் தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறது ஆயில். சின்ன பேக் இருக்குது ஆயில்ல, பெரிய பேக் இருக்குது.
ரைட் ரைட். இப்படி பார்த்தீங்கன்னா அழகு சாமான்கள் வந்து ஏராளமாக இங்கே இருக்குது. இந்த எக்ஸிபிஷன் முடிய இந்த ப்ராடக்ட் வேணும் இங்கே வேணலாம்.
ஆமா, இப்போ யாழ்ப்பாணத்துல புதுசா இப்போ டிஸ்ட்ரிபியூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிருக்குது. யாழ்ப்பாணத்துல இருக்குது எல்லா ஷாப்ஸ்ல, ஹோல்சேல் ஷாப்ஸ்ல, ரிட்டைல் ஷாப்ஸ்ல. இன்னைக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த சாமான் எல்லாம் வாங்கலும்.
சரி, ஓகே, நன்றி அண்ணா. சரி, இதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆண்கள் எல்லாமே ஒரு மெட்டீரியல் இருக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு பாருங்க, நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்படியே எல்லாமே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய உடுப்புகள் இருக்கு பாருங்க.
பகல் ஒன்று இரவாக போவதாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், இன்று இந்த மூன்றாவது நாட்களிலே நீங்கள் விரைந்து வாருங்கள். இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியிலே பார்வையிடாதவர்கள் அனைவரும் வருக வருகவென நாங்கள் உங்களை இந்த நேரத்திலே வரவேற்றுக் கொள்கின்றோம்.
ஹாய்.
இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் இதோட நிறைய டிஷர்ட் எல்லாம் இருக்கு. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட என்ன இதால நீங்கள் காட்சிப்படுத்துவீங்க உங்களோட ஷாப்?
நாங்க சுவேனியச நினைவு பொருள்னு சொல்லி எங்களுக்கு சோப்பு இருக்கு மெயின் ஸ்ட்ரீட்ல.
சரி, அந்த கிராஃப்டர்
ஸோ அங்க இருந்து தான் வந்தது.
அதனால கிராஃப்டர் ஒர்க்லாம் செய்கிறீங்கண்ணா? ஏகப்பட்ட கிராஃப்டர். வேற என்ன செய்யுங்க? இதெல்லாம் என்ன கஜு எல்லாம் எல்லாம் ரைட்
கஜு இருக்கு, ஏலம், கராம்பு, சாதிப்பூ,
ரைட் ரைட்டு நல்லா ஒரு ரைட்டு.
அன்னாசிப்பூ, கஜு, மற்றது cinnamon, cinnamon oil, cinnamon powder இருக்கு, ஏலக்காய், பெப்பர்.
இது கிளம்பெல்லாம் எங்கே இது எங்கேருந்து வேறு ஒரிஜினல் எங்கே இது?
இது அங்கால மாத்தளை அங்காளி சைட்லேருந்து வருது.
ரைட் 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 ஆ
இந்த தேயிலை ஐட்டங்கள் விற்கிறோம்.
சரி சரி
அங்கால நினைவு பொருள் அந்த மாதிரி மேக்னெட், கீடெக் அந்த மாதிரி இருக்கு. பிள்ளையார் இந்தியா இந்தியாவிலேருந்து எடுக்கு.
சரி சரி ஆ இல்லையா?
மற்ற பேட்டிக் ஐட்டம் இருக்கு.
ரைட், பட்டிக்கும் கூட
ஓ, பேட்டிக் துணிகள்.
Right right. இந்த டிஷர்ட்லாம் பார்க்க மேல் நல்ல வேறு லெவல் லுக்காக இருக்குது. அப்புறம் அந்த வெளிநாட்டுக்காரர் வந்து அப்படியான டிஷர்ட்லாம் தேடி விரும்பி பண்ணுற நீங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்குது.
இது ஊதுபத்தி.
இது வந்து வருமே.
ஓ, வெளியால போ.
ரைட் ரைட். சந்தன குஞ்சம் கொளுத்தி போட்டு
அது இதுல வைக்கிறது. மற்றது இதுக்குல்ல இந்த
சந்தன குஞ்சம் கொத்தி கொத்தி விட கப்பு வேற வித்தியாசமாக இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா
அது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கும்.
இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான பொருட்கள் இருக்குது பாருங்க. இது வந்து நிறைய கைவினை பொருட்கள் எல்லாமே இதில் இருக்குது.
கடையில வேற ஐட்டங்கள் இருக்குது. நாங்க கொஞ்சம் சாம்பிளுக்கு மட்டும் இவ்வளவு கொண்டு வந்தோம்.
சரி சரி. ஓ.
பாதாம் இருக்கு நானூறு.